ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பைரவர் வழிபாட்டில் இருக்கக்கூடிய விஷயங்களை பற்றி பார்க்க போகிறோம். இப்போ பைரவர் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா அவர் காக்கும் கடவுள் அப்படின்றது தெரியும். நம்மளுடைய பிரச்சனைகள் அனைத்தையும் இந்த பைரவரிடம் வந்து நம்ம சரணடைஞ்சிட்டோம்னா எல்லா பிரச்சனைகளையும் அவர் தீர்த்துருவார் அப்படின்ற கூற்று இருக்கு. ஏன்னா அவருடைய உருவ அமைப்பே அதே போல் அவருடைய தலை முதல் கால் வரைக்கும் இருக்கக்கூடிய எல்லா பகுதிகளுக்கும் ஒரு ஒரு கிரகத்துக்கான ஒரு ஒரு ராசிக்கான பகுதிகளாக பிரிச்சிருக்கு. அதை பற்றின விவரங்களை நம்ம பின்னாடி ஒவ்வொரு வீடியோவில் பார்க்கலாம். இப்போது நம்ம இந்த பைரவரை சரணாகதி அடைஞ்சிட்டோம்னா நம்ம வாழ்க்கையில் நடக்கக்கூடிய பிரச்சனைகள் அனைத்திலிருந்தும் நம்ம விடுபடலாம். எதிரிகள் தொல்லையே இருக்காது. நம்ம வாழ்க்கையில் முன்னேற்ற பாதையில் நோக்கி போகிறதுக்கான வழியை இந்த பைரவர் ஏற்படுத்தி கொடுப்பாரு அப்படின்ற தாற்பயம் இருக்குது. அந்த பைரவர்லேயே அறுபத்தி நாலு அம்சங்கள் இருக்காங்க. அதில் நமக்கு தெரிஞ்சது கால பைரவர். கால பைரவர் அப்படின்னா நாய் வாகனத்தோட இருப்பார் அப்படின்றது நார்மலாக எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். சிவாலயத்தில் அனைத்து சிவாலயங்களிலும் வடக்கு திசையில் இந்த வந்து க கால பைரவருடைய விக்கிரகம் இருக்குன்றது தெரியும். இந்த பைர கால பைரவரை தாண்டி இவருடைய அம்சங்கள் அறுபத்தி நாலு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கேன். அதில் முக்கியமாக குறிப்பிட்டு சொல்லக்கூடியது அஷ்ட பைரவர் அப்படின்னு சொல்லிட்டு எட்டு வகையான பைரவர் இருக்கார். இப்போ இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிற விஷயம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு இப்போ இந்த பை வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது ஸ்வர்ணாகர்ஷ்ண பைரவரும் ஐஸ்வரேஸ்வரரை பற்றின விஷயங்களை பார்க்க போகிறோம். ஸ்வர்ணாகர்ஷ்ணம் அப்படின்னு கேட்கும்போதே உங்களுக்கு ஸ்வர்ணத்தை ஆக்கர்ஷ்ணம் பண்ணி கொடுக்கக்கூடிய ஆற்றலை பெற்றவர் அப்படின்றது பேர்லேருந்தே நமக்கு தெரியும். ஐஸ்வரேஸ்வரர் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்பொழுது ஐஸ்வர்யத்தை அள்ளி கொடுக்கக்கூடிய தெய்வம் அப்படின்ற கூற்று இருக்கு. இப்போ நீங்கள் கால பைரவர் படத்தை நம்ம வந்து பூஜை அறையில் வைக்கிறோமா அப்படின்றது வைக்கக்கூடாதுன்ற தாத்பரியம் கிடையாது. எல்லா இறைவனும் வந்து நம்மளுடைய தேவைகளை நிறைவேற்றுறதுக்காகவே கஷ்டங்களை போக்கி இன்பத்தை அருளக்கூடிய வகையில இருக்கக்கூடிய சூழ்நிலையை அளிக்கிறதுக்காக தான் இந்த உலகத்துல அவதரிச்சாங்க. அதே போல கண்டிப்பா வீட்டு பூஜை அறையில இருக்கக்கூடிய புகைப்படத்துல இந்த ஐஸ்வரேஸ்வரரும் இந்த ஸ்வர்ணாகர்ஷ்ண பைரவருடைய விக்கிரகத்தையோ இல்ல போட்டோவையோ வச்சு நீங்க பூஜை பண்ண தொடங்கிட்டீங்கன்னா லக்ஷ்மி கடாட்சத்தை அருளக்கூடிய ஸ்வர்ணாகர்ஷ்ண பைரவரும் உங்க கூட இருக்கிற மாதிரியும் ஐஸ்வரேஸ்வரும் உங்க கூட இருக்கிற மாதிரியும் ஆனா தாத்பரியத்தை கொடுக்கும். ஏன் நான் இந்த அளவுக்கு அழுத்தி சொல்றேன்றதுக்கான விளக்கத்தை இப்ப நம்ம பார்ப்போம். நம்ம பார்த்துட்டு இருக்கிறது மகா ஸ்வர்ண ஆகர்ஷ்ண பைரவருடைய புகைப்படம். அதை தொடர்ந்து பார்க்கறது வந்து ஐஸ்வரேஸ்வரர் படமும் இருக்கு. இந்த ரெண்டு படமும் ஒரு வீட்னா வீட்டு பூஜை அறையில கண்டிப்பா இருக்கணும் அப்படின்ற கூற்று இருக்கு. ஏன்னா இவங்க ரெண்டு பேரும் பொன்னும் பொருளையும் வாரி வழங்கக்கூடிய தெய்வங்கள். அதனால இந்த இறைவனுடைய புகைப்படத்தை நம்ம பூஜை அறையில வச்சு வழிபடுறது மிக சிறந்தது அப்படின்றது இருக்கு. அதே மாதிரி தினமும் நம்ம ஒரு முறையாவது நம்ம என்ன சொல்லணும், ஓம் ஐஸ்வரேஸ்வராய நமஹ, ஓம் ஸ்வர்ணாகர்ஷ்ண பைரவாய நமஹ, இந்த மந்திரத்தை, இந்த நாமாவளியை மட்டும் சொல்லுங்க. மீதி வந்து மந்திரங்கள் அனைத்தையும் நான் வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், பழகி ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க. அடுத்தது இந்த மந்திரத்தை நம்ம ராகு காலத்துல ஸ்வர்ணாகர்ஷண பைரவர் வருது, அதனால அந்த தினத்துல நீங்க இந்த வழிபாடுகளை செய்யும் பொழுது மிகப்பெரிய சக்தி இருக்கும், மிகப்பெரிய செல்வ சிறப்பான வாழ்க்கையை உங்களுக்கு இந்த இறைவன் உங்களுக்கு அமைச்சு கொடுப்பாங்க அப்படின்றது கூற்றிருக்கு. அந்த டைம்ல நீங்க ஆலயத்துக்கு சென்று சொர்ணாகர்ஷண பைரவர் இருக்கிற கோயிலா இருந்துச்சுன்னா சிறந்த விஷயமா இருக்கும். அப்படி இல்லைன்னா நீங்க கால பைரவர் இருக்கிற இடத்துல போயிட்டு அங்க இருக்கிற பைரவருக்கு செவ்வரளி மலரால நீங்க வந்து அர்ச்சனை பண்ணிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு சிறந்த பலன் கிடைக்கும். ஸ்வர்ணாகர்ஷண பைரவர் எல்லா ஆலயத்திலையும் இருக்கிறதுன்றது கொஞ்சம் கஷ்டம். அப்படி உங்களால கண்டுபிடிக்க முடிஞ்சதுன்னா நீங்க கண்டுபிடிச்சு பார்க்கலாம். இப்ப சென்னைன்னு எடுத்தோம்னா இந்த ஸ்வர்ணாகர்ஷண பைரவர் எங்க இருக்கிறாருன்னா இப்ப அந்த குபேரர் கோவில்ல அந்த ஸ்வர்ணாகர்ஷண பைரவர் இருக்கார். இப்போ அந்த ஏன் அந்த குபேரர் கோவில்ல ஸ்வர்ணாகர்ஷண பைரவர் இருக்காரு அப்படின்ற விஷயத்தையும் இப்ப நான் சொல்றேன். ஏன்னா இந்த ஸ்வர்ணாகர்ஷண பைரவர் நம்ம ராகு காலத்துல வழிபடும் பொழுது ரொம்ப சிறந்த பலனா கொடுப்பார். ஏன்னா ஒவ்வொரு தடவையும் நான் வந்து சொல்றது என்ன விஷயம்னா, மந்திரங்கள் ஜபிக்கணும்னு சொல்லிருக்கேன். அந்த மந்திரத்தை நீங்க குறிப்பிட்ட ராகு கால நேரத்துல நீங்க ஜபிச்சுட்டு வந்தோன்னா ஒரு தடவை சொல்லக்கூடிய மந்திரத்துக்கு ஆயிரத்தி எட்டு தடவை சொன்னதுக்கான பலன் உண்டு. அப்ப அந்த ராகுகால டைம்ல நீங்க தொடர்ந்து மந்திரங்களை ஜபிச்சுட்டு வந்தீங்கன்னா, உங்க வேண்டுதலை இறைவனிடம் வச்சுட்டு இருந்தீங்கன்னா உங்களுடைய வேண்டுதல் சீக்கிரமா நிறைவேறும். இப்போ நான் ஒரு விஷயத்த சொன்னேன், இப்போ குபேரர் கோவில ஏன் ஸ்வர்ணா ஆகர்ஷண பைரவர் இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு. இப்ப ஸ்வர்ணாகர்ஷண பைரவரும் ஐஸ்வரேஸ்வருடைய படத்தை இப்ப பாக்குறோம். இப்ப இந்த ஐஸ்வரேஸ்வரருடைய படத்தை நீங்க பாத்தீங்கன்னா உங்களுக்கு அந்த விபரம் புரியும். ஏன்னா இந்த அஷ்டலக்ஷ்மிகளும் குபேரரும் நமக்கு செல்வங்கள் வளர்த்தன்று தந்துகிட்டே இருந்தாலும் அதனால அவங்களுடைய சக்திகள் கொஞ்சம் கொஞ்சமா குறையும். அவங்க அந்த சக்தி குறைபாட்டை வந்து சரி செஞ்சுக்கிறதுக்காக என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, அஷ்டலக்ஷ்மிகளும் குபேரரும் ஒவ்வொரு தேய்பிறையில வரக்கூடிய ராகுகால நேரத்துல ஸ்வர்ணாகர்ஷண பைரவரை வந்து போய் பார்த்து அவங்க கிட்ட இருந்து செல்வ வளத்தை பெற்று வந்து நமக்கு மறுபடியும் நம்மளுடைய தேவைகளை, பொது மக்களுடைய தேவைகளுக்கு வேண்டுதலுக்கு தேவையானபடி அந்த இறைவன்கள் நமக்கு கொடுத்துட்டு இருக்காங்க அப்படின்ற தாத்பரியம் இருக்கு. அதனால ஸ்வர்ணாகர்ஷண பைரவருடைய வழிபாட்டை நம்ம ராகு காலத்துல செஞ்சுட்டு வர்றது ரொம்ப ரொம்ப சிறந்த பலனை கொடுக்கும். அப்ப அந்த டைம்ல ஸ்வர்ணாகர்ஷண பைரவருடைய காயத்ரி மந்திரம், மூல மந்திரம் இது எல்லாம் நம்ம சொல்லணும். அதே மாதிரி ஸ்வர்ணாகர்ஷண பைரவருடைய அஷ்டகத்தையும் நம்ம படிக்கணும். இப்ப இப்போ இந்த ஸ்வர்ணாகர்ஷண பைரவ காயத்ரி மந்திரத்தை பார்ப்போம். ஓம் பைரவாய வித்மஹே ஹரிஹர பிரம்மாத்மிகாய தீமஹி தன்னோ ஸ்வர்ண ஆகர்ஷண பைரவ பிரச்சோதயாத். இந்த காயத்ரி மந்திரத்தை நீங்க பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். பைரவர் யாருன்னா ஹரிஹர பிரம்மா அப்படின்னு சிவன், விஷ்ணு, அடுத்தது பிரம்மா, இவ மூணு பேருடைய உருவமாக இந்த ஐஸ்வர்யேஸ்வரரும் ஸ்வர்ணாகர்ஷண பைரவரும் இருக்காரு அப்படின்ற அர்த்தம். இந்த மந்திரத்தை நீங்கள் ஒரு சே சொல்லும் பொழுது இந்த மூன்று தெய்வங்களையும் ஒரு சேர வழிபட்ட பலன் உங்களுக்கு கிடைக்கும். அடுத்தது ஸ்வர்ணத்தை வாரி வழங்கக்கூடிய மந்திரம் இந்த ஸ்வர்ணாகர்ஷண பைரவ காயத்ரி மந்திரம். இதை தொடர்ந்து ஜபிச்சுட்டு வரலாம். இப்போ அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது ஸ்வர்ணாகர்ஷண பைரவருடைய மூல மந்திரம். ஓம் ஏம் ஐம் க்ளாங் க்ளீம் க்ளூம் ஹ்ராங் ஹ்ரீம் ஹ்ரூம் சகவம் ஆபத்து தாரணாய அஜாமில பந்தனாய லோகேஸ்வராய ஸ்வர்ணாகர்ஷண பைரவாய மமதாரித்ரிய வித்வேஷனாய ஓம் ஸ்ரீம் மஹா பைரவாய நமஹ. இந்த மந்திரத்தை நம்ம தொடர்ந்து சொல்லிட்டு வரும்பொழுது நம்மளுடைய ஆபத்து காலத்துல எல்லாம் நமக்கு காவலாக இருக்கக்கூடிய தெய்வமாகவும், அடுத்தது இந்த உலகத்தை காப்பா ரட்சிக்கிற இறைவனாகவும், அடுத்தது நம்மளுடைய மம தாரித்ரிய நம்மளுடைய தரித்திரியத்தெல்லாம் போக்கி ஐஸ்வர்யத்தை வழங்கக்கூடிய இறைவனாகவும் இந்த ஐஸ்வரேஸ்வரர், இந்த ஸ்வர்ணாகர்ஷண பைரவர் திகழறாரு அப்படின்ற அர்த்தம். இந்த மந்திரத்தையும் நீங்கள் தொடர்ந்து சொன்னீங்கன்னா உங்களுக்கு அஷ்ட ஐஸ்வர்யங்களும் கிடைச்சி உங்களுக்கு தேவைகள் எல்லாம் நிறைவேறும் அப்படின்ற ஐதீகம். யாம் பெற்ற இன்பம் பெருக வையகம். இறைவனுடைய ஆசீர்வாதத்தாலையும் இந்த குபேர பிரபஞ்சத்துடைய ஆசீர்வாதத்தாலையும் உங்கள் தேவைகள் அனைத்தும் நிறைவேறி நீடூழி வாழணும்னு இந்த இறைவனுடனும் இந்த குபேர பிரபஞ்சத்திடமும் கேட்டுக்கிறேன். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.